வணக்கம் அன்பு true gold நேயர்களே. மொய்ப்பாக்கி இருக்கிறவங்கெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு ஓடுங்க. எல்லாம் மொய்யெல்லாம் வச்ச மொய் நிறைய வசூல் ஆகாமல் இருக்குது. நமக்கு வச்சுட்டு போனவங்க யாரும் மொய் இன்னும் வாங்காமல் இருக்காங்க. நமக்கு மொய் வச்சவங்களுக்கு திருப்பி நான் மொய் வைக்காமல் இருக்கிறேன். நான் வச்ச மொய் இன்னும் வராமல் கிடக்குது. எப்போ வந்து மொய் வச்சுட்டு போகிறதுக்கு வரீங்களா இல்லையா சொல்லுங்கள்.
இதெல்லாம் ஒண்ணு போயிட்டு வந்து தனி.
ஹலோ ஹலோ ஹலோ, லைக்கை போடு, கமெண்ட்டை போடு. வணக்கம். மொய் வைக்க ஒடியாங்க. மொய் பாக்கி நிறைய இருக்குது. நிறைய எல்லாம் வசூல் பண்ணிவிட்டு கிளம்பிட்டீங்க. ஒய்டியில் லட்ச லட்சமாக கோடி கோடியாக மில்லியன் கணக்கில் சம்பாதிச்சிட்டு இருக்கிறீங்க.
கீழே விழுந்தா அப்புறம்
இங்கே வந்து மொய்யை வாங்கிட்டு போய் நல்லா கடனாளி ஆகிவிட்டீங்க. அதனால் மொய்யை திருப்பி வைக்க வாங்க. லைவுக்கு வீடியோ பாருங்கள். அது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறதெல்லாம் மேட்டரில். என்ன பண்ணணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். என்ன பண்ணுறீங்க, உள்ளே வாரீங்க, அதை பாஸ் பண்ணி நிறுத்திட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு ஓடிடுறீங்க. இதுவா மொய்? மொய்னா எப்படி வைக்கணும்? முழு வீடியோ பார்க்கணும், ஆடு பார்க்கணும். நம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா. வாங்க வாங்க, வணக்கம். லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. 10 நிமிஷம் தான். ஒடியாங்க ஒடியாங்க, சீக்கிரம் போயிடலாம். அதிகம் நேரம் போட்டு அறுத்து கொள்ள விரும்பலை. 10 நிமிஷம் படப்படன்னு இல்லை மொய்யெல்லாம் வாங்கிட்டு முடிச்சிடலான்னு இருக்கிறேன். எத்தனை பேர் வந்து மொய் வைக்க வரீங்கன்னு பார்க்கலாம். நிறையா வந்து மொய் வைக்கிறாங்க, வசூல் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நான் கடனாளியாக இருக்கிறேன். ஆனால் என்கிட்ட மொய்யை வாங்கிட்டு வைக்காமல் இருக்கிறாங்க. ஹலோ சைலண்ட் வாட்சஸ் சிசிடிவி அனைவரும் கமெண்ட் போடுங்க, லைக்கை போடுங்க.
லா லா ஓய் லா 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 ஓ லா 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 லா. என்ன பார்த்தோன்னா அவ்வளோதான், கொன்றுவா. எம் தெரியல அப்படின்னு. அதனால அதையும் ஜூம் அவுட் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு வாங்க. வணக்கம். மொய் வைக்க வாங்க. மொய் புது மொய் வைக்கிறவங்க சொல்லிட்டு போங்க, எவ்வளோ நேரம் வைக்கிறீங்கன்னு. திருப்பி வச்சிட்றேன். பழைய மொய் பாக்கி கழிக்க வந்தவங்க கரெக்டாக பார்த்து கழிச்சு விட்ருங்க. எனக்கு மொய் கொண்டாந்து புது மொய் வச்சுட்டு போனவங்க, மொய் வாங்காமல் இருக்கிறவங்க சொல்லிடுங்க. உங்கள் பழைய வீடியோவெல்லாம் பார்த்தாவது மொய்யை கழிக்கிறேன். அதில் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு மொய் வச்சு நான் கழிச்சிக்கிட்டே இருக்கிறேன். அதில் ஒன்றும் இது இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் இன்னும் மொய் பாக்கி நான் நிறையா கொடுக்க வேண்டியது இருக்கும், நல்லாவே தெரியும். அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல. நான் மொய் வைக்க வேண்டியது யார் யாருக்கு? யார் மொய் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறீங்க? இனி எல்லாம் வசூல் வேட்டையை நடத்தணும்னா தான் கொஞ்சம் சரியாக வரும்னு நினைக்கிறேன். மிரட்டி வசூல் பண்ணணும் மாட்டுதுப்பா. சாதாரணமாக கேட்டாவெல்லாம் கொடுக்க மாட்டேங்க, அடிச்சு போடுங்கணும் போல இருக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மொய் வைக்க வாங்க. மொய்யை கொடுத்துட்டு போங்க, சொல்லிட்டு போங்க. வீடியோ பார்த்துட்டு மொய் வைங்க. ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். இன்னொரு 5-6 நிமிஷம் தான் ஓடியாங்க, போயிடலாம். சீக்கிரம் 2 கமெண்ட் போடுங்க. ஒருத்தருக்கு கமெண்ட்டே போட மாட்டேங்கிறீங்கப்பா, என்னப்பா அநியாயம் பண்ணுறீங்க?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாற்றணும் கர்த்தரு அப்படிங்கிற மாதிரி மாட்டிக்கணும் கமெண்ட்டை போட்டான்னு சொல்லிட்டு யாரும் போட மாட்டேங்கிறீங்களா? அப்படிலாம் நான் என்ன பிடிச்சா வச்சுக்க போகிறேன், உங்கள் இஷ்டம் தானே. வந்து ஒரு கமெண்ட்டை போட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பணத்துக்கு வேற ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ல போட்டிருக்கோங்க ஒருத்தருக்கு ஓப்பன் பண்றது.
Hello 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 hello,
account open பண்ணி போனாங்க ரெண்டு பேரு எப்படி பண்ணாங்க, அதை பண்ணாங்க,
நீங்கள் சைலண்டாக இருந்தால் நானும் சைலண்டாக இருக்கேன். ஓஹோ, அப்படி இருப்பீங்களோ அப்படிங்கிறீங்களா? ஆமாம், அப்புறம் நான் என்ன பேசட்டும்? நான் வாரம் சைலண்டாக இருக்கிறவங்க லைவில் நிறைய பேர் இருக்காங்க.
ஒண்ணு கேட்க.
பரவாயில்ல, இப்படி யாருனே அடையாளம் தெரியாத மொய் வச்சுட்டு போகிறவங்க தான் நமக்கு வேணும். சந்தோஷம் ரொம்ப. வீடியோஸும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்களும் அங்கேயும் சைலண்ட்டாக போயிடுவோம். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அண்ணா வாங்கண்ணா. மொய் எவ்வளோ நேரம் வைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் தான் மொய் வைக்கிறீங்கண்ணா. கடைசி நிமிஷம் கட் பண்ண போகிறேங்கண்ணா. மொய் வச்சுருக்கிறீங்க, ஓகேங்கண்ணா.
அப்புறம் நடவெல்லாம் நட்டு தள்ளிட்டு வீடியோ போடுறீங்க. விவசாயத்தில் கால் வச்சதும் அரசு கண்டுக்கல அப்படின்னு அரசை சாடுறீங்க. ஒரு அரசியல்வாதியாக பேசுகிறீங்களா, விவசாயியாக பேசுகிறீங்களா? இது எனக்கு விவரம் தெரிஞ்சிருந்து இப்படி தான் நடக்குதுங்க. இன்றைக்கி நேற்றெல்லாம் நடக்கலை. வாங்க வாங்க ராம்பிரோ வாங்க, வணக்கம். நான் முதல் லைக், நீங்கள் தான் முதல் லைக் போடணும், வேறு யார் போட போகிறா? வணக்கம் லைக் 10 அப்படின்னு ராம்பிரோ சொல்லிக்கிறேன். சந்தோஷம், போடுங்க போடுங்க. அதெல்லாம் அப்பா காலத்தோடு போச்சுங்க. நெல்லெல்லாம் வந்து மஞ்சள் தான் வந்து பார்த்துட்டு போச்சு, நாசமாக போச்சு. இப்போ ஏதோ ஓரளவுக்கு 5000 ரூபாய்க்கு விற்கிது ஏதாவது ஒரு லாட்டு ஹையஸ்டில். பவுனுக்கு இன்றைக்கி எங்கே நிற்கிது? பவுனுக்கு மூணு சட்டை போட்டால் கூட ஒரு பவுன் வாங்க முடியாது. சட்டைங்கிறது நாம் எடுத்து மாட்டிக்கிற சட்டை இல்லை, ஒரு குவிண்டாவில் சட்டைன்னு சொல்லுவோம். 100 கிலோ. ராம் தம்பி வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. ஹாப்பி ப்ரோ வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ராம் ப்ரோ சொல்லிக்கிறாங்க. அற்புதம், மகிழ்ச்சி. எப்படியும் 4 கமெண்ட்டோடு நாமளும் நல்லபடியாக இந்த நேரலையை நிறைவு செய்வோம் என்று நினைக்கிறேன். ராம் ப்ரோ வந்து எனக்கு என்னை கடனாளி ஆக்கி வச்சுருக்கிறாங்க, நிறையா மொய் வச்சுருக்கிறாங்க. அவர் ஷார்ட்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு, வீடியோஸ் போடுறது கிடையாது, லைவ் போடுறது கிடையாது. என்னை வந்து கடனாளி ஆக்கி வைக்கிறாங்க. வாங்க பிரிங்க போச்சுடா. இது நல்லா இருக்குது. என்ன பங்கு வச்சுருக்கிறோம்? இதில் சொல்கிற மாதிரி குமரிமுத்து பங்கு பிரித்து கொடுக்குற மாதிரியா? ஒரு தகர டப்பா, ஒரு சேவிங் பண்ணுற கத்தி, ஒரு கத்திரிக்கோல், இதுதான் பங்கு. டே தகப்பா என் பங்கை பிரி அப்படிங்கிற கதையாகி போச்சு. நான் பங்குக்கு விவசாயம் விட்டுள்ளதால் கவலை இல்லை. இருந்தாலும் பங்குக்கு அப்படிங்கிறது இது கொடுத்துக்கிறீங்க, குத்தகைக்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, குத்தகைங்களா லீஸ்க்கா? ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டுக்கு வட்டிக்காக அவங்க ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படியா? அல்லது வருஷ வருஷம் குத்தகை, போகிறதுக்கு குத்தகை, நெல் அறுவடை முடிஞ்சது ஒரு குத்தகை வாங்கிக்குவாங்க, அப்படியும் உண்டு. அந்த மாதிரி மொய் பங்கு தான். மொய் பங்கை பிரிச்சுக்கணுங்கிறீங்களா? அப்படியா? பிரிச்சுருவோமா? மொய்யில் வந்து கொட்டி கிடக்குது, பிரிச்சுட்டாலும்.
பிரிச்சுட்டாலும் ஒன்றும் சொல்கிறதுக்காகாது. டெல்லி போராட்டத்தில் நானும் ஒரு 3 நாள் பங்கேற்றுக்கிட்டேங்க. இந்த போராட்டம் இல்லை, இதற்கு முன் நடந்தது. அது எலெக்ஷனில் மறுபடியும் பலியாடாயிடுச்சு. இப்போ நடக்கிறது ஒரு தீவிரமான போராட்டம். இதுக்கு முன்னாடி நடந்ததில்ல அந்த மாதிரி. இந்த எலெக்ஷனை குறி வச்சு நடத்தப்படுது. யார் துணி விடுறாங்கிறது தெரியல. விவசாயிகளாக ஒன்று கூடனா எத்தனை நாளைக்கு விவசாயிகள் போய் போராட முடியாது எனக்கு தெரியல. அப்படி ஒரு விவசாயிகளை எழுச்சியாக போய் போராடுறாங்கன்னா ரொம்ப வரவேற்கலாம். அவர்கள் மீது குண்டு போடுறான் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அது வந்து அவங்களோட போய் கூடிட்டா கழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் பார்க்குறாங்க. சரி, இதில் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. உக்கரமாக இருக்கிற விவசாயிகள், அந்த வடநாட்டு விவசாயிகள் கொஞ்சம் உக்கரமாக போகத்தான் செய்வாங்க. நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு பொச்சு எலும்பாது, பச்சையாகவே சொல்லி இங்கிருந்து எங்கேயும் போய் எதுவும் பண்ண போகிறதில்ல. என்றைக்கும் நமக்கு வந்து கிடைக்கலையே, போச்சே போச்சே அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அதே தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்படியே பழகி போச்சு. சிலர் என்ன பண்ணாங்கன்னா விட்டு அடிச்சுட்டு உங்களை மாதிரி பண்ணையத்தை வித்துரு அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு சோழியை முடிச்சுவிட்டு வேறு தொழில் பண்ணுறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ போயிட்டாங்க. அவங்க இன்றைக்கி திரும்பி விவசாயத்துக்கு உங்கள் மாதிரி வராங்க. நிறைய பேர் அந்த மாதிரி ஃபைனான்ஸு, கடைகண்ணி, ஒரு தொழில் முதலீடு, இந்த மாதிரி ஒரு இது என்ன சொல்கிறது, ரியல் எஸ்டேட், அதில் நல்ல வருமானம், இப்படி போனாங்க. எப்படியோ பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியில் போய்கிட்டாங்க. பிள்ளைகளை படிக்க வைக்கிறது நிறையா, கல்யாண தேவைக்கு நிறையா நிறைய தெரிஞ்சாங்க காலன்னு. நம்ம மக்கள் வந்து பண்ணையத்தை விற்கிறதே பார்த்திங்கன்னா படிப்புக்கும் கல்யாணத்துக்காகவும். ஆமாம், நாங்கள் நிலங்கள் வாங்கியுள்ளதே முதலீடு தான் அப்படின்றீங்க. முதலீடு தான் போட்டுக்கிறீங்க. Okay okay. நிலத்துல போட்டாலும் வீண் போகாதுங்க. என்னைக்கு இருந்தாலும் மண் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்க போகுது. அது இன்னும் வருங்காலம் ஒரு நல்ல மார்க்கெட் கொடுக்கும். பவுனில் போடுறதும் எதில் போடுறதும் ஒன்று தான். என்ன பவுன்னா ஒரு பேங்கில் டக்குன்னு அடமானம் வைக்கலாம், வேணுங்கிற போது சேல் பண்ணலாம். அதனுடைய மதிப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அதனால தான் எல்லாம் பவுனு பவுனு போய் விழுந்துட்டாங்க. சரி, எப்படியோ போகட்டுங்க, நாம் நம்ம வேலையை பார்ப்போம். ஓகேங்களா? அவ்வளோதானுங்க.
சரி, அப்புறம் இன்னொரு
ராம் ப்ரோ பங்கை பிரிங்க அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. சரிங்கண்ணா, நாளைக்கு சந்திக்கலாங்களா? எனக்கு ஒரே டயர்டு. இன்னைக்கு வந்தேன் வேறு, அங்கேயும் போயிட்டு வந்துட்டு தண்ணி ஒரு வயல் கட்டிட்டு வந்தேன். So tired. நெல் கொஞ்சம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன் சாப்பாட்டுக்கு. நான் தான் நெல் நடலையே அப்படி. ஓகே, பாய் பாய். ஓகேங்க, சாப்பிட்டீங்க சாப்பிட்டுங்க சாப்பிட்டுங்க.
It's 8:58 p.m. To hear your notifications, follow the notification on your phone to turn on notification access.
வந்தாங்கன்னா மலை மலைன்னு காரசாரமாக பேசிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் லைவை முடிக்கலாம். இங்கே ஒருத்தர் வாரதுக்கான. சரி, அவங்க உங்களுக்கு அவங்க உங்கள் வேலை. ஓகே, என்னத்தை சொல்கிறது, நம்ம பாடு திண்டாட்டம் தான். தலைப்பு என்ன ப்ரோ? தலைப்பு மொய் வைக்கலாம் வாங்க. தலைப்பு வித்தியாசமாக இருக்கா இல்லை ராங்கா போயிடுச்சா? ராஜா கைய வச்சா ராங்கா போயிடும், போகாமல் இருக்காது. நந்துமா மொய் வைக்கலாம் வாங்க. நந்துமா மொய் வந்து ராம் ப்ரோ மொய் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்குது. அது பாட்டுக்கு என்னைக்கு நான் கழிக்க போகிற கடன்காரன் ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் வைக்கிற மொய். இப்போ ஹேப்பி அண்ணாவுக்கு வச்சா நான் திருப்பி வச்சிட்றேன். ஏதோ 2 வீடியோ பார்த்துட்றேன். ஒரு காலத்தில் லைவ் போட்டாங்க, அப்போ போய்க்கிறேன். தனம் சிஸ்க்கு நான் வச்சிட்றேன். இப்போ கோமதி சிஸ்க்கு நான் வந்துட்டு எப்பாச்சும் வீடியோ போடும்போது போய் அப்படி பார்த்துட்றேன். இருந்தாலும் அவங்க முழுமையாக எல்லா லைவுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ தனம் சிஸ் வராத போது இப்போ அவங்க வரதில்லை. மண்டை மண்டையாக கொட்டை போகிற கோமதி சிஸ்ஸை பிடிச்சி மண்டை மண்டையாக மண்டை மண்டையாக இப்படி அம்போ சிவ சம்போன்னு விட்டுட்டு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். சரி கேட்போம், எங்கே போயிடுறாங்க நம்ம சிஸ்டராச்சே, பொறுமையாக கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் இன்னும் எல்லோரும் நிறையா புதுமை சைலண்டாக வந்து வச்சுட்டு போகிறவங்க நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அவங்க வந்துட்டு பேரே காட்டிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம மொய் திருப்பி தரணுங்கிற அவசியம் இல்லை. மொயின்னு வச்சோம்னா கொண்டாந்து வச்சுருவாங்க. மொய் விருந்து வச்சு அந்த மாதிரி. மொய்னா புரியுமா புரியாதா நந்துமா? அதை பற்றின டெஃபினேஷன் ஏதாவது கொடுக்கணுமா, விளக்கம் கொடுக்கணுமா? மொய் அப்படின்னா நாம் இன்றைக்கி ஒரு 500 ரூவா வச்சோம்னா அவங்க திருப்பி வாங்கும்போது ஒரு அந்த 500 வச்சது ப்ளஸ் நம்மளோட இன்னொரு மொய், புது மொய் வச்சுட்டு வர்றது அங்கே. சரியா? திரும்ப ஆமாம் என்ன கேட்டிருக்கா, விளக்கம் கேட்டிருக்கா? அவங்க பண்ணால் நாம் போய் வைக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபங்க்ஷனு இல்லை மொய் வாங்குறதுக்குனே தனியாக வைப்பாங்க.
எக்ஸாம்பிள் நீங்கள் 500 பண்ணுவாங்க, அவங்க 1000 பண்ணுவாங்க. அப்படியே தான் கரெக்டு. நம்ம 500 பண்ணியிருந்தோம்னா நம்ம விசேஷத்துக்கு வந்துட்டு அவங்க 1000 டபுளாக பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம வச்சது 500 திருப்பி வச்சிடுறாங்க. அவங்களோட புது மொய்யா அவங்க இஷ்டம் வைக்கலாமா, தப்பு கிடையாது. 500 வச்சுட்டு போகிறவங்களும் உண்டு. 500க்கு 500 அது அவங்களால முடியாது. வசதி இருக்கிறவங்க வச்சுட்டு போயிடுவாங்க. 10,000 கூட வைப்பாங்க ஒருத்தர். திருப்பி நம்ம 20,000 கொண்டு போய் வைக்க முடியுமா? பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த 10,000 வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச 100, 500, 1000 வச்சுட்டு வந்தோம்னா நெக்ஸ்ட்டு அவங்க இஷ்டம் போல் வச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க வச்ச மொழியை நாம் தின்னுட்டு போகக்கூடாது. அது ஒரு காலத்தில் பேசுவாங்க, நான் வச்சேன் தின்னுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வச்சதையே திருப்பி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு கௌரவம். ஏமாத்தில் வச்சுட்டாங்க, எத்தனை காலம் கழித்து வைக்கிறாங்க, வட்டி என்னாச்சு அப்படியெல்லாம் உண்டு அப்படின்னு சிலதை பேசிக்குவாங்க. இப்போல்லாம் வாங்குறத அதுக்கு தவிர்த்துக்கிறாங்க. நம்ம ஞாபகம் வச்சுருந்து வைக்க முடியாது, அந்த வேலையை வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம மொய் எதுவும் வாங்குறது இல்லைன்னு சொல்லிடுறாங்க டீசெண்டாக. அது இப்போ எல்லாம் விட்டுட்டு வந்துருச்சு. நந்துமா சொன்னது கரெக்டு தான். ஓகேம்மா நந்துமா, bye bye, thank you so much. இன்றைய நேரலில் வந்து கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த நேரில் சந்திப்போம். இது போல ஏதாவது ஒன்றை சிந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். Tata, bye bye, thank you so much அப்படின்னு சொல்கிற போது நம்ம அண்ணா சொல்லிக்கிறாங்க, நான் யார் பத்திரிகை வைத்தாலும் குறைந்தது முன்பு 200 வைத்து விடுவேன், தற்போது 500 ரூபாய் வைத்து விடுவேன். சரிங்கண்ணா. ஆமாம், இப்போல்லாம் வந்துட்டு அந்த 100 10 ரூபா, முன்னையெல்லாம் 10 ரூபா 5 ரூபா, 5 ரூபா வச்சாங்கன்னா 10 ரூபா வச்சுட்டு வருவாங்க, 10 ரூபா வச்சா 5 ரூபா வைப்பாங்க அப்படி இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு அம்மா கூட்டிகிட்டு போகிற காலத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு 50 ரூபா ஆச்சு, 20 ரூபா ஆச்சு, 25 ரூபா ஆச்சு, 50 ரூபா ஆச்சு, 100 ஆச்சு. 100 ரொம்ப காலம் இருந்துச்சு. 101 101 மொய்னா 101, அது ரொம்ப காலம் இருந்துச்சு. இப்போ அந்த 200 ரூபா நோட்டு வந்ததுக்கப்புறம் 200 ஆச்சு. இப்போ அது கூட மதிப்பு குறைஞ்சி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 500 ஆயிடுச்சு. அப்போ 1001 வைக்கிறதா 101 வைக்கிற மாதிரி. வாங்க வாங்க, இருங்க, வணக்கமுங்க, இருக்கிறேங்க, இங்கே தாங்க இருக்கிறேன். மொய் வைக்கிறீங்களா? வைங்க. பாலு சகோ மொய் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கலாம். அந்த ஷார்ட்ஸு எப்பாச்சும் பார்க்குறேன், அவர் போட்டு எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது லைவ் போட்டாருன்னா போவேன். அந்த மொய் அப்பப்போ கழிச்சிருவேன். இப்போ அதையும் காணோம். அதனால் அவரோட மொய் பாக்கி கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். ஒரு 200 ரூபா மொய் எங்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம்.
தனநானே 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 நன்னானே. இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பால் குரு என்னை நிறுத்தி வச்சுட்டாரு. மொய் வைக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் கோ அப்படின்னாங்க. வணக்கங்க. அப்புறம் வீரப்பூர் தேர் திருவிழா நோட்டீஸ் எல்லாம் வந்துச்சு. எங்கள் ஊர் குரூப்பில் போட்டிருந்தாங்க, தம்பி போட்டிருந்தான். அந்த மொய்யா, அதே மொய் தான், மொய் தான். வாலு பையன் பேர் என்ன? வாலு பையன் பேர் பாலு. பாலுங்க, பாலு. நலம் நலமே பாலு சகோதரர் தான் இந்த வாலு பையன். பாலு பாலு பையன் வச்சபோது அதுவாக மாறி வாலுன்னு வந்ததுங்களா. சரி, அதே இருந்துட்டு போதுன்னு கொடுத்தாருங்களா. அது வாலு பாருங்களேன். லா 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 லா. ஹாப்பி அண்ணா வணக்கம் அப்படின்னு இருக்காரு. வந்தவங்க எல்லாருக்கும் கருள் பாலுவா? அவரே தாங்க, அவரே தான். விட்டுறாதீங்க, புடிங்க புடிங்க. நம்ம டீமில் புதுசாக யாருங்க வரா? நம்மளை சுற்றி 4 பேர் தான். நம்ம 4 பேர் தான் இங்கே சுற்றி அங்கே சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் யாருங்க வரா? ஏங்க நீங்கள் வேறு புதுசாக இங்கேருந்து வந்து இறங்கியிருக்கிறாங்கன்னு நினச்சிங்களா? வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. நானே நானே நலம் நானே, நலமும் நலமும் வாழ்வும் நானே அப்படின்னு இருக்காங்க. ஓ ஓஹோ, நான் கண்டிப்பாக காலை அவருக்கு முதல் கமெண்ட் போட்டு விடுவேன் அப்படின்னு இருக்காங்க. அற்புதம் அற்புதம் அற்புதம். ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. பால் ப்ரோ, ஹாப்பி அண்ணாவுக்கு இந்த ஐடியிலேருந்து போட்டிங்களா? போடாமல் இருந்தால் ஒரு கிஃப்டை போட்டு விடுங்க. என்ன லைக் 3 தான் பத்தாதுங்களா? 3 மொய் வந்துருச்சு. நந்துமா ஒன்று, நீங்கள் ஒன்று, நம்ம ஹாப்பி அண்ணா ஒன்று. வேறு யார்? புதியவங்க வர்றாங்க, பார்த்துட்டு ஓடிடுறாங்க. 11 வரைக்கும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நினைக்கிறேன் எக்ஸ்ட்ரா வரலிங்க. 11 காட்டுச்சு, அவ்வளோதான். ஓகே, கரெக்டாக ஏதோ முடிக்கிற நேரத்துக்கு நந்துமாவும் எட்டி பார்த்துச்சு, நீங்கள் வந்தீங்க. சரிங்க அண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே அப்படின்னு இருக்காங்க. ஓகே, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். நெடுங்காலம் பேனர் வேணுங்களா? பேனர் இல்லாத நீங்கள் போக மாட்டீங்களோ? ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ்னு போட்டாலே அவர் தான் வருவார். இதில் பேனர் நான் அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து, ஐயோ, உங்கள் அலும்புக்கு ஒரு அளவே இல்லையா? தூக்கிட்டு போங்க உங்கள் பேனரை. பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தே, ஆட வந்தே. பை பை சகோ அப்படின்ட்டு அண்ணா வாலு பையன் வர்றாரு, பார்த்துக்கங்க. ஸ்பேனர் கொடுத்துருக்குறேன். இந்நேரம் உங்கள் வீட்டில் வந்து கமெண்ட் போட்டிருப்பார், ஓகேவா? ஆமாம், சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. அடாடா, பதவியில் இருக்கிறதுக்கு ஆசையா? ஆ, பதவியில் இருந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, கரூர் கம்பெனி. சரி போங்க, உங்களுக்கு கொடுத்துதான் அவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. பேச்சு பேச்சாக இருந்தாலும் வீச்சு வீச்சாக இருக்குங்க. நம்ம பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருப்போம், சரியா? ஆ, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு நீங்கள் ஓடி இருக்கணும் இந்நேரம். அது ஒரு கூட இங்கே கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் போங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யார் எட்டி பார்க்குறீங்க? கமெண்ட் போடுங்க. மொய் புதுசாக இருந்தால் வைக்கிங்க, நிறைய மொய் சேரட்டும். சரி பால் ப்ரோ, நீங்கள் அப்படியே அண்ணாவுக்கு ஒரு சபை கொடுத்து அப்படியே ஓடுங்க, சரியா? நான் வந்துட்டு உங்களோட மாடுரேட்டரை பிடுங்கிட்டேன், சரியா? ஆமாம், லைவ் இத்துடன் over over over. Bye bye, thank you so much, bye. தன தனை நன்ன தனை நானா.
சிரிக்கி சிரிக்கும் வந்தா சீனாத்தானா டோய், சிரிக்குமாவா சிரிக்குமாவா தானா போனா டோய். டொடா டான் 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 டைங் டொடா டான் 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 டைங் டொடா டைங். வா, தூக்க தூக்கமாக வருதுங்க. Bye bye, thank you so much.